Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு ஏழு. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு வசனங்களை வாசிக்கும்போது நாம் வாசித்து அப்படியே விட்டுவிடாமல் அதை வாசித்து தன் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் தேவனுடைய ஜனங்களாக இருக்கிறோம். நமக்கு முன் இருந்தவர்கள், நம்முடைய முன்னோர்கள் ஆண்டவரை எப்படியெல்லாம் துதித்து அவரை உயர்த்தினார்கள் என்று வேதத்தில் பார்த்திருப்போம். அந்நாட்களில் தேவனுக்கு அவ்வளவு பயபக்தியாக இருப்பார்கள். தேவனை கனப்படுத்தி உயர்த்துவார்கள். இந்நாட்களில் பார்த்தோமானால் அநேக பாவங்களை செய்து கொண்டு அதை மறந்து தன்னை உண்மையானவர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். நான் தேவனுக்கு உண்மையாக இருக்கிறேன், நான் அவருக்கு காணிக்கை செலுத்துகிறேன், நான் அவருக்காக ஊழியம் செய்கிறேன், நான் எந்நேரமும் அவரை துதிக்கிறேன் என்று தன்னை தான் பெருமையாக பேசுவார்கள். ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பக்கம் பாவத்தை செய்து கொண்டு ஒரு பக்கம் தேவனை துதித்தால் தேவனுக்கு பிரியமாக இருக்காது. தேவனுக்கு எவ்வளவு உண்மையுள்ளவர்களாக இருந்து அவருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள். தேவனை அறியாத பிள்ளைகள் தங்களின் தெய்வங்களை விட்டு கொடுக்காமல் பேசுவார்கள். என்னுடைய தெய்வம் இருக்கிறார், யார் என்னை கைவிட்டு போனாலும் நான் தெய்வத்தை விடமாட்டேன் என்று பயபக்தியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த தெய்வங்களை படைத்தது யார் என்றால் உலகத்தை ரட்சிக்க வந்த மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை கனப்படுத்தி உயர்த்துங்கள். கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள். அவர் உங்கள் தடைகளை மாற்றி உங்கள் வாழ்வில் உயர்வை தந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.